இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் கரெக்டாக நீட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு எவ்வளோ கிராஸ் இருக்கோ அது ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் நமக்கு வந்து தைக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் முடிஞ்சுன்னா நீங்கள் கட் பண்ணிவிட்டு கூட அயன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எப்போ வேணாலும் அயன் பண்ணலாம். இப்போ இது வந்து வச்சு திருப்பணும். அதுக்கு வந்து எவ்வளவு உங்களுக்கு தேவையோ, அதாவது நீங்கள் எவ்வளவு தையலுக்கு வந்து எடுப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. நான் வந்து ஒரு அரை இன்ச்சு டு ஒரு 3/4 இன்ச்சு அளவுக்கு வந்து இதை வந்து எடுத்திருக்கேன் தையலுக்கு வந்து. அது போக மீதி வந்து ஸ்லீவோட லென்த் வந்து பார்த்து எடுத்துக்கிறேங்க. அந்த அளவுக்கு அதை அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேங்க. மார்க் பண்ணிவிட்டு நான் கையோட அளவு வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கை உயரம் வந்து இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்க. அரை இன்ச்சு தையலுக்கு எடுத்துக்கிறேங்க. இப்போ சுற்றளவு பார்க்கும்போது கையை வந்து இந்த மாதிரி திருப்பிக்கிறேங்க. ரெண்டு விதமாக வந்து பார்க்கலாம். நம்ம இந்த பக்கம் போட்டு எடுக்கலாம். நீங்கள் இந்த பக்கம் இந்த மாதிரி கை வந்து லென்த்து பார்த்துட்டு அதுக்கப்புறமும் நீங்கள் வந்து மாற்றி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த சுருக்கம் இல்லாமல் கையோட சுற்றளவு வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. நல்லா நீட்டாக எந்த அளவுக்கும் நமக்கு வந்து அளவுக்கு வந்து தேவையோ அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக அதை வந்து வச்சு நீட்டாக எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த ஆம்கோல் லென்த் வந்து இதை வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. கை சுற்றளவு வந்து இதுக்கு நேராக வந்து வரைஞ்சிக்கிறோங்க. எத்தனை தையலுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிட்டுருங்க. இப்போ இதில் வந்து 2 தையலுக்கு வந்து 2 தையல் டு 3 தையலுக்கு இருக்குது, போதுமான அளவு. நமக்கு வந்து ஆம்கோல் வந்து ஜாயிண்ட் வந்து தேவையில்லை. ஆல்ரெடி நம்ம வந்து இது ரெண்டும் தையலுக்கு வந்து எடுத்துட்டோம். கை உயரம் வந்து மார்க் பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஸ்லீவோட உயரம் வந்து. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். அதாவது தையலுக்கு வந்து சேர்த்து எடுத்துருக்க பாருங்க, அதுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க அதை வந்து. இப்போ இதுல இருந்து நமக்கு வந்து 3.5 இன்ச்சு வந்து கணக்கு பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக இதுல இருந்து 3.5 இன்ச்சு வந்து கணக்கு பண்ணி எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த தையலுக்குள்ளது அதுக்கு நேரம் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறோங்க. இதில் அப்படியே அதை கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க இதில் நேராக. இப்போ கையோட உயரம் சுற்றளவு எவ்வளோ அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். எப்படி வந்து அளவு பார்த்தோம் அப்படிங்கிறத. மேல் தையலோட 11 இன்ச்சு இருக்குது. அப்போ 10.5 இன்ச்சு கை உயரமும் அரை இன்ச்சு வந்து தையலுக்கு. கீழே வந்து ஆல்ரெடி நான் வந்து 1 இன்ச்சு தனியாக வந்து எடுத்திருக்கேன். அது வந்து கீழே வந்து மடிச்சு அடிக்கிறது. கை சுற்றளவு வந்து 5.5, ஆம்கோல் சுற்றளவு வந்து கரெக்டாக 8 இன்ச்சு இருக்குது. போதுமான அளவு. 7.5 இன்ச்சு 7.75க்கு இருக்குது. நான் வந்து ஒரு 8 இன்ச்சு, ஏன்னா இந்த கிளாத் வந்து ரொம்ப மொத்தமான கிளாத்து, அதனால கொஞ்சம் லூஸ் கொடுத்து தான் ப்ளவுஸ் வந்து தைக்கணும். அதனால அதை கணக்கு பண்ணி தான் நம்ம வந்து எடுத்துருக்கேன். இப்போ அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம்.
இப்போ சென்டர் வந்து அடையாளப்படுத்திக்கிறங்க. இப்போ இந்த மடிப்புக்கு வந்து, அதாவது மடித்து தைக்கிற அளவுக்கு வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. இப்போ ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடுவோம். இப்போ ஒரு பக்கம் வந்து கை கட் பண்ணியிருக்கோம் பாருங்க, அதை அப்படியே வந்து திருப்பிக்கிறங்க. அதாவது அந்த பீஸ் அப்படியே திருப்பிக்கிட்டீங்கன்னா திருப்பிட்டு நேர் பீஸ், அதாவது ஸ்லீவுக்கும் வந்து நேர் தான் எடுக்கணும். கிராஸ் வந்து ஃப்ரண்ட் பீஸ் மாத்திரம்தான் கிராஸ் எடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து பார்த்துக்க, அதாவது இடுப்பு உயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிடுவோம். இந்த ப்ளவுஸ் அவங்க வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க, அதனால நம்ம தைச்ச ப்ளவுஸ் தான் இது வந்து. இப்போ ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இழுத்து வந்து பார்த்துக்கிறோங்க. இந்த மாதிரி நல்லா நீட்டாக வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. 14.5 இன்ச்சு இருக்குது. அந்த 14.5 இன்ச்சு அப்படியே வந்து மார்க் பண்ணிடலாம். அதாவது மெயின் பீஸ் தான் நம்ம வந்து மடிச்சடிக்க போகிறோம். இது வந்து கிளாத் வந்து பிளெயின் கிளாத் இருக்குது பாருங்க. ஒரு பக்கம் கையை கட் பண்ணிட்டு அந்த இறக்கம் வந்து சேர்த்து வந்து நம்ம கட் பண்ணணும். இடுப்பு பகுதிக்கு வந்து அந்த பிளெயின் கிளாத்தை வந்து மடிச்சடிக்கிற மாதிரி தான் நம்ம வந்து எடுக்கணும். அதனால நான் இருக்கிற உயரம் 14.5 இன்ச்சு ப்ளவுஸில் இருக்குது அப்படின்னா அந்த 14.5 தான் அப்படியே வந்து மார்க் பண்ணுறேன். ஏன்னா 14 வந்து ப்ளவுஸுக்கும் 1/2 இன்ச்சு வந்து மேலே தையலுக்கும், கீழே வந்து தையலுக்கு நான் வந்து எடுக்கலை. ஏன்னா மெயின் பீஸ் தான் மடிச்சு அடிக்க போகிறோம், அதனால நமக்கு வந்து அது தேவையில்லை. இப்போ அகலம் வந்து எடுத்துக்கிறோங்க. அகலம் வந்து நான் வந்து 2.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஷோல்டர் வந்து 3 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஆம்கோல் உயரம் வந்து 6.5 இன்ச்சு வந்து ஆம்கோல் உயரம் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்கு, இடுப்பு சுற்றளவு இதெல்லாம் வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து போட்டு பார்த்துக்கலாம். இப்போ இதை கரெக்டாக அந்த இடுப்போட அளவு வந்து எப்போ வந்து இதை வந்து சேர்த்து எடுத்துக்கிறோங்க. இதே மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா நான் எப்படி அளவு எடுக்கிறேனோ அந்த மாதிரி தான் எடுக்கணும். அப்போ தான் வந்து கிளாத் வந்து கரெக்டாக வரும். இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறங்க. அது ரெண்டையும் போட்டு நல்லா நீட்டாக வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. இப்போ ரெடி அளவு இங்கே இருக்குது. ப்ளவுஸோட மொத்த அளவு நான் வந்து எப்போவுமே இதுலேருந்து ஒரு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு சேர்த்து எடுப்பேன். அப்போ தான் வந்து நமக்கு வந்து தச்சு முடிக்கும் போது கரெக்டாக வரும். தையலுக்குன்னு வந்து எப்போவும் நம்ம எடுக்கிறத விட 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு சேர்த்து எடுங்க. இப்போ இந்த ஸ்லீவ் வந்து அதாவது இடுப்புலேருந்து நம்ம ஆம்கோல் உயரம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா கரெக்டாக இதை மடிச்சுக்கிறங்க. இதை மடிச்சுக்கிட்டு ரெடி அளவு பார்த்துருக்கோம் பாருங்க. அதுலேருந்து ஆம்கோல் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்தது கரெக்டாக இருக்கா அப்படின்னு 6 இன்ச்சு எடுத்திருந்தோம், கரெக்டாக அந்த 6 இன்ச்சு இருக்குது பாருங்க. இப்போ நெக்கோட உயரம் வந்து பார்த்துக்குருவோம். அதாவது இதை வந்து மடிச்சுக்கிறோங்க. அந்த சென்டரை மடிச்சுட்டு அதுலேருந்து கரெக்டாக அதை பார்த்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ வந்து டேப்பை வச்சு எல்லா உயரமும் வந்து பார்த்துக்கலாம்.
அதாவது 10 இன்ச்சு எடுத்திருக்கான். நான் 10 இன்ச்சு இருக்குது, நம்ம வந்து 9.5 இன்ச்சு வைக்கணும். வச்சு திருப்பும்போது அரை இன்ச்சு தையலுக்கு போகும்ல, அப்போ வந்து தச்சு திருப்பையில் கரெக்டாக வரும். நேராக வந்து கரெக்டாக போட்டுக்கிறோங்க. இது வந்து பா ரவுண்டு தான். இந்த 3 இன்ச்சு மார்க் பண்ணதில் கரெக்டாக அதை அப்படியே கொண்டு வந்து அதில் வந்து அந்த 6.5 இன்ச்சு ஆம்கோல் எடுத்துருக்கோம் பாருங்கள், அதில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ இதில் வந்து அப்படியே ஆம்கோல் வரைஞ்சிக்கலாம். ஆம்கோல் வந்து 2 இன்ச்சு மேலே ஆரம்பிங்க, 2 இன்ச்சு முடிக்கணும். சென்ட்ரு வந்து கரெக்டாக 1 இன்ச்சு வந்து அகலம் வரணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து உள் வாங்கி கரெக்டாக வரும். இப்போ அவ்வளோதான். இது வந்து அரை இன்ச்சு வந்து தையலுக்கு. இப்போ இதை அப்படியே சேர்த்து கட் பண்ணிடுவோம். இதை வந்து நான் கட் பண்ணுறது வந்து பா மாதிரி தான் கட் பண்ண போகிறேன். ஏன்னா அது கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த லைட்டாக அந்த வளைவு மாத்திரம் பா ரவுண்டும் இல்லாமல் அவங்க பா மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த லைட்டாக, ஆனால் தைக்கும்போது ரவுண்டாக தைச்சிடணும். ஒவ்வொருத்தர் வந்து கஸ்டமர் வந்து அவங்களே சொல்கிறது தான் அதெல்லாம் வந்து கட்டிங் பா மாதிரி போடுங்க, ஆனால் தைக்கிறது வந்து ரவுண்ட் ஷேப்பில் தைச்சிருங்க அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணுறது. இப்போ ரவுண்ட் ஷேப் மாதிரி பீஸ் போட்டுட்டு அந்த இடத்த மாத்திரம் லைட்டாக கட் பண்ணோம்னா ஷேப் வந்து நமக்கு வந்து பா மாதிரி கரெக்டாக தெரியும். இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. அதனால நான் வந்து நல்லா இழுத்து பார்த்துக்கிறேங்க. நல்ல கிராஸ் போடணும். இந்த மாதிரி நல்லா நீட்டாக வந்து இழுத்து பார்த்துக்கிறேங்க அந்த கிராஸ் வருது அப்படின்னு. ஃப்ரண்ட் வந்து ஸ்டார் நெக்கு, இதை கரெக்டாக அப்படியே பார்த்து போட்டுக்கிறோங்க. கீழே வந்து 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுக்கு வந்து நெக் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இந்த இருக்கு பாருங்க. இது வந்து தையலோட பார்த்துக்கிறோங்க. அதாவது 6.5 இன்ச்சு இருக்குது. இந்த பக்கம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இந்த பக்கம் வந்து 2.5 இன்ச்சு இருக்குது. அப்போ நமக்கு வந்து எடுக்கிறது வந்து கரெக்டாக 7 இன்ச்சு வந்து எடுத்துக்கிறோங்க. தையல் வரும், தையலோட சேர்த்து 7 இன்ச்சு கரெக்டாக எடுங்க. 7 இன்ச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு சேர்த்து கூட எடுக்கலாம். அவங்க ஃப்ரண்ட்டு நெக்கு நல்லா இறக்கம் போடுறாங்க அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் இப்போ 7 இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ அந்த 6.5 இன்ச்சுக்கு நேரம் வந்து மார்க் பண்ணிடுங்க மேலேருந்து. இது வந்து ஸ்டாரு, அதனால இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ ஷோல்டர் வந்து இது சாரி ஷோல்டர்லேருந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வந்து டாட் பாயிண்ட்டுக்கு இருக்குது அப்படின்னு. Cup size, front cup size வந்து எவ்வளோ உயரம் இருக்குது அப்படிங்கிறது வந்து செக் பண்ணிக்கலாம்.
கரெக்டாக 14 இன்ச்சு இருக்குது. தையலுக்கு போக நமக்கு வந்து 13 வந்துடும். மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சு கரெக்டாக வரும் அளவு. இப்போ நம்ம எடுத்திருக்க அந்த 14 இன்ச்சு கரெக்டாக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ இதை வந்து கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. எல்லாத்தையும் கரெக்டாக உள்வாங்கி லைட்டாக வந்து நேர் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுல இருந்து கரெக்டாக 2 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அதாவது டாட் பாயிண்ட்டுக்கு, அதாவது கொக்கி பக்கத்தில் 2.5 இன்ச்சு வந்து இடுப்பு பக்கம் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுலேருந்து கரெக்டாக 4 இன்ச்சு இந்த பெண்டு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம வந்து வளைவுக்காண்டி மாத்திரம்தான் இந்த 4 இன்ச்சு வைக்கிறோம். இதை வந்து நம்ம மடித்து தைக்கும்போது நான் உங்களுக்கு வந்து அளவு வந்து கரெக்டாக சொல்கிறேன். எப்படி வந்து டாட் பாயிண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரண்ட் பீஸும். இப்போ அதை அப்படியே வந்து நேராக வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. மார்க் பண்ணியிருக்கிற அளவு அப்படியே கரெக்டாக பார்த்து அதை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. எப்படி வந்து சென்டர் பார்க்கணும் டாட் பாயிண்ட் அப்படிங்கிறத வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து மடித்து காமிக்கிறேன், அதிலே தெரியும். இப்போ இந்த ஜாயிண்ட் வந்து நமக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் வேணும்னா இதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து கரெக்டாக சென்டர் வந்து மடிங்க. அதாவது இந்த பீஸ் வந்து இந்த 4 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, அதோட அது சென்டர் பார்த்து கரெக்டாக மடிங்க. இதுதான் நமக்கு வந்து டாட் பாயிண்ட். அதாவது மெயின் டாட் வந்து பிடிக்கிறோம் பாருங்க கப் சைஸுக்கு. அதுக்குள்ளது இது வந்து ஏத்தறக்கம் இல்லாமல், அதாவது டாட் பிடிக்கிறதுக்கு அப் அண்ட் டவுன் இல்லாமல் அதை கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. இதையும் வந்து கரெக்டாக அளவு வந்து சென்டர் வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ எந்த அளவுக்கு அது இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குருவோம். இப்போ இங்கே வந்து அரை இன்ச்சு வந்து தையலுக்கு வந்து விட்டுருங்க. அதுலேருந்து அளவு வந்து பாருங்கள் கரெக்டாக 4 இன்ச்சு இருக்குது. நான் வந்து 3.5 இன்ச்சு லென்த்து, 1.25 இன்ச்சு அளவு. 1.25 டு நான் 1 இன்ச்சு தான் வச்சுருக்கேன், ரொம்ப லென்த்து கிடையாது. அதே மாதிரி இந்த சென்டர் நீங்கள் டாட் பாயிண்ட் வந்து பிடிக்கிறது எப்படிங்கிறதுக்கான அளவு தான் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இது ரெண்டையும் கரெக்டாக ஒன்று சேர்த்துக்கிறோங்க. இதில் ஒரு பாயிண்ட் வந்து அதில் கரெக்டாக மார்க் பண்ணிடுங்க. 3 இன்ச்சு லென்த்து. இதெல்லாம் வந்து அவங்க உங்கள் ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதை வந்து பார்த்துட்டு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுக்கு நிறைய ஆம்கோலுக்கு நேராக கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இதுதான் வந்து அந்த ஆம்கோல் பாயிண்ட்டு.
எந்த அளவுக்கு வந்து அதில் வந்து ப்ளவுஸில் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிறீங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த பாயிண்ட்டு, அதாவது இது வந்து கொக்கி பக்கம் உள்ள பாயிண்ட்டு, இது வந்து மெயின் டாட்டு, அதாவது இது இந்த டாட் தான் வந்து மெயின் டாட்டு. இந்த இருக்கு பாருங்க, இந்த லென்த் வந்து ஆம்கோல் டாட்டு. இதை வந்து கரெக்டாக எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து தையலோட சேர்த்து வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அதை வந்து மார்க் பண்ணிக்கிறீங்க. அப்போ ப்ளவுஸில் வந்து மாறாமல் உங்களுக்கு கரெக்டாக வரும். அவ்வளோதான் டாட் பாயிண்ட்டு. இப்போ வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அங்கங்கே வந்து இந்த மடிக்கிறதுக்கான அளவு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறீங்க. இப்போ நான் இங்கேயும் வந்து அடையாளப்படுத்தியிருக்கேன், சென்டர் அடையாளப்படுத்தியிருக்கேன். இப்போ இதுக்கு நமக்கு வந்து அந்த பாயிண்ட் வந்து அளவு வந்து கரெக்டாக ஒரு 1.5 1.5 இன்ச்சு அளவு வந்து வரும், அவங்கவுங்க ப்ளவுஸை பொறுத்து. இந்த ப்ளவுஸில் வந்து கப் சைஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிற அவங்க கரெக்டாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இதில் பாருங்கள், நம்ம மார்க் பண்ணது இந்த கேப் வந்து கரெக்டாக வரணும். எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடுவோம். ப்ளவுஸ் வந்து நல்லா பெரிய கிளாத்து. நான் இதெல்லாம் வந்து எப்படி போடுறதுனே தெரியல. இப்போ ஸ்லீவுக்கு வந்து பிளெயின் கிளாத் வந்து ஸ்லீவுக்கு வந்து தேவையே இல்லை. அதாவது நம்ம வச்சு திருப்புற அளவுக்கு மாத்திரம்தான் வந்து எடுக்கணும். அதை அப்படியே மடிச்சுக்கிறோங்க. நமக்கு வந்து ஜாயிண்ட் எல்லாம் இல்லை, நல்லா நீட்டாக அகலமாக இருக்குது கிளாத் வந்து. இப்போ இந்த அளவுக்கு தையலுக்கு மாத்திரம் எடுத்துக்கிறோங்க. அந்த டிசைனோட கரெக்டாக சேர்த்து வரணும், அதுக்கு தகுந்த மாதிரி வந்து எடுத்துக்கிறோங்க. இந்த டிசைன் வந்து மேலே போகிற மாதிரி இருக்குது, அதனால ஸ்லீவ் வந்து மாற்றி கட் பண்ணணும். நான் வந்து அதை வந்து பார்க்கல. இந்த மாதிரி கட் பண்ணோம்னா நமக்கு வந்து வச்சு திருப்பும்போது அந்த டிசைன் வந்து எப்படி மேலே போகுது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். ஸ்லீவ் ஒரே மாதிரி வரணும். அந்த பூ பாருங்க மேலே இருக்குது. அப்போ நம்ம வச்சு திருப்பும்போது மேலே தான் வரணும். அப்போ வந்து வளைச்சு வந்து கட் பண்ணக்கூடாது, ஸ்லீவ் வந்து வளைச்சு கட் பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து முதுகு பகுதியும் அதே மாதிரி தான் வந்து கட் பண்ணணும். எப்படி நம்ம கைக்கு கட் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி தான் வந்து கட் பண்ணணும். அப்போ வந்து நேராக கட் பண்ணணும். இந்த மாதிரி பெண்ட் பண்ணி கட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. நேராக வந்து கட் பண்ணிக்கிறங்க. இது கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்குது கட் பண்ணுறதுக்கு. அதனால இந்த கத்திரியை வச்சு அப்படியே கரெக்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி அமுக்குனீங்கன்னா நீட்டாக வந்து கட் ஆயிரும். இப்போ ஸ்லீவ் வந்து ஜாயிண்ட் இல்லாமல் கட் பண்ணியாச்சு. இப்போ அது அப்படியே நேரு தானே கட் பண்ணியிருக்கோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதுகு பகுதி வந்து தெரியாது. இதில் வந்து இதை வந்து இப்போ நம்ம இதில் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. இதை இப்படி உள்ளர மடித்து தைச்சோம் அப்படின்னா இந்த ஜமிக்கி வந்து இடுப்பில் வந்து குத்தும். அப்போ இந்த மாதிரி இதில் வந்து கை மாத்திரம் பார்த்துக்கிறோங்க, முதுகு பகுதி வந்து அப்படியே திருப்பிக்கிறோங்க. பிளைன் கிளாத் இருக்கிற மாதிரி வச்சுக்கிறோங்க.
அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து இந்த டிசைன் வந்து இருக்குது, இதோட இந்த மாதிரி கட் பண்ணிட்டு வேணும் அப்படின்னா அந்த பிளெயின் கிளாத்தை வந்து லாஸ்ட்டாக வந்து அதில் வச்சு தைச்சு திருப்பி விடலாம். இப்போ நான் அந்த பூ டிசைனுக்கே வந்து போடுறேன். அந்த பிளெயின் கிளாத் அந்த பக்கம் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து நம்ம ஜாயிண்ட் வந்து போடுவோம். இது ரெண்டையும் கணக்காக கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதில் வந்து இதை வந்து வச்சு தைச்சிட்டு அதுக்கு மேலே வந்து அந்த டிசைனை வந்து அந்த பிளெயின் கிளாத்தை வச்சு இடுப்பு வந்து மடிச்சு அடிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி அமுக்குனீங்கன்னா தான் கத்திரி வந்து கட் ஆகுது, இல்லைன்னா சவுண்டு வந்து ஓவராக கேட்குது. நம்ம கட் பண்ணுறது எப்படி வேணாலும் கட் பண்ணலாம், தைக்கும்போது கரெக்டாக அதை வந்து பார்த்து கரெக்டாக தைச்சுக்கணும். இதுக்கு வந்து பீஸே போட தேவையில்லை. அதாவது கழுத்து பீஸ் இதுக்கெல்லாம் போட்டோம் அப்படின்னா ரொம்ப மொத்தமாக இருக்கும். அதனால கண்டிப்பாக வந்து இதை வந்து வச்சு தான் திருப்பணும். ப்ளவுஸ் வந்து நீட்டாக நமக்கு வந்து வச்சு தான் திருப்பணும். நான் அதை எப்படி வந்து தைக்கிறது அப்படிங்கிறது வந்து வீடியோ கண்டிப்பாக போடுறேன். கீழே துணி இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த கிளாத் இருக்கு பாருங்க, பட்டிக்கு எடுத்துட்டு மீதி இருக்கிறத வந்து நம்ம இடுப்புக்கு வந்து மடிச்சடிக்கிறதுக்கு இந்த கிளாத் வந்து பிளெயின் கிளாத்தை வந்து எடுத்துக்கலாம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னாலே போதும், நல்லா நீட்டாக வந்து நமக்கு வந்து கட் ஆயிரும். இப்போ அவ்வளோதான், ஸ்லீவு இடுப்பு பகுதி நமக்கு வந்து நீட்டாக வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு ப்ளவுஸ் வந்து பெரிய ப்ளவுஸு, அதை நான் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதுவுமே வந்து கை வந்து மாற்றி கட் பண்ணணும்.